நம்ம சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்மருக்கு இருமுடி செலுத்தும் பக்தர்கள். இது வரைக்கும் சபரிமலை ஐயப்பருக்கு இருமுடி செலுத்துவதை கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா மேல் மலையனூர் ஆதிபராசக்திக்கு இருமுடி செலுத்துவதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோங்க. ஆனால் நம்ம சோளிங்கர் யோக நரசிம்மருக்கு இருமுடி செலுத்துறாங்க. வாங்க அவங்க கிட்ட பேசி மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் மயூர்லேருந்து வந்துட்டுருக்கோம். குறிப்பாக வந்து ஒரு நாற்பது வருஷமாக எங்கள் டீம் வந்துட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லா நன்மைகளும் நடக்கும். எந்த தீவினைகள் எது இருந்தாலும் இது மூலிமா சரியாகும். அது ஒரு நம்பிக்கையாக நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியமானது. நாங்கள் ஒரு இருமுடி கட்டிக்கிட்டு வருஷம் வருஷம் கம்பல்சரி அனுமன் ஜெயந்திக்கு நாங்கள் வரத்து வழக்கமாக வந்துகிட்டு இருக்கோம்.
நீங்க என்னைக்கு ஊர்ல இருந்து கிளம்புனீங்க?
நாங்கள் நேற்று நைட்டு ஈவினிங் கிளம்புனோம்.
ஆஹா, மொத்தம் எவ்வளோ பேர் நான் வந்திருக்கிறீங்க?
எழுபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ
நாங்கள் நாங்கள் ஊர்லேருந்து ஒரு முந்நூறு பேர்கிட்ட வந்திருப்பாங்க டோட்டலாக.
ஆ
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேர் இருமுடி கட்டிக்கிட்டு வந்துகிட்ருக்கோம்.
ஆ
இதனுடைய எல்லாருக்குமே ஒரு நன்மைகள் நடக்கிறதால அவங்க வந்து ரெகுலராக வரோம். வருஷம் வருஷம் வந்துட்டு ரெண்டு மலையுமே ஏறுவோம்.
பெரிய மலை சின்ன மலை ரெண்டு மலைக்கும் போவீங்க? ஆ
ஃபஸ்ட்டு பெரிய மலை ஏறிட்டு அதுக்கப்புறம் சின்ன மலை வந்து இறங்கிட்டு, ஆமாம், படிக்கட்டில் தான் போவோம்.
படிக்கட்டில் தான் போவீங்க? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. தம்பி உன் பேர் என்னம்மா?
ரித்தீஷ்.
இது எத்தனாவது வருஷம் வரீங்க மலைக்கு?
செகண்ட்.
ரெண்டாவது வருஷம். தம்பி நீமா?
என் பேர் மாணிக்கம். ஃபஸ்ட்டு வருஷம்.
ஆ முதல் வருஷம். நீமா எத்தனாவது வருஷம் வரீங்க?
சஞ்சய். நாலாவது வருஷம்.
நாலாவது வருஷம் வரீங்க. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு சோளிங்கர் மலை கோயிலுக்கு வர்றது? பெரிய மலை சின்ன மலை ரெண்டும் ஏறுவீங்க இப்போ. ரொம்ப சந்தோஷம்.
வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரத்தை அள்ளி அள்ளி தரும் நம்ம யோக நரசிம்மருடைய பெருமையை வெளியூர் பக்தர்களிடம் கேட்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. தொடர்ந்து சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் நரசிம்மர் கோவில் பற்றிய தகவலுக்கு நம்மளுடைய Vasanth since nineteen ninety one YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.